வணக்கம், welcome to sss views. நான் சிவகுமார் சங்கரபாண்டியன். ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் என்ன நடந்துட்டுருக்கு, மிகப்பெரிய ஒரு கலவரம் போயிட்டுருக்கு. எதனால் இந்த கலவரம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஏற்கனவே ஒரு கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் வருஷமாகவே எதிர்ப்புகள் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு சில இயக்கங்கள் வந்து முன்னெடுத்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க ஒரு 5-6 ஆண்டு காலமாக. ஆனால் இவ்வளோ தீவிரமாக நடக்கலை. ஆனால் இப்போ வெகு தீவிரமாக ஒரு கலகமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல் தடவையாக பாகிஸ்தான் வரலாற்றில் பாகிஸ்தான் இராணுவத்தையும் பாகிஸ்தானுடைய அரசாங்கத்தையும் எதிர்த்து நடக்கக்கூடிய ஒரு கலகமாக இது பார்க்கப்படுது. இதனால இந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத ஒரு முன்னோட்டமாக ஒரு விஷயத்தை பார்ப்போம். நம்ம சுதந்திர பிரிவினையின் போது 1948 பிரிவினையின் போது நம்மளுடைய பாகிஸ்தானாகவும் இந்தியாவும் பிரிந்தது. இந்தியா ஆகஸ்ட் 15ஆம் தேதியும் பாகிஸ்தான் வந்து 14ஆம் தேதியும் ஆகஸ்ட் 14ஆம் தேதியும் சுதந்திரம் பெற்றுட்டாங்க. ஆனால் காஷ்மீர் இந்தியாவோட இணையாமல் இருந்தது. இந்தியாவில் சில பகுதிகள் இருந்துச்சு, அதோட காஷ்மீரும் இணையாமல் இருந்துச்சு. அப்போ பெரும்பாலான இஸ்லாமியர்களை கொண்ட இந்த காஷ்மீர் இந்து மன்னரால் ஆளப்பட்டது, ஹரிசிங் என்பவரால் ஆளப்பட்டது. அவர் வந்து இந்தியாவிடம் சேர விருப்பமில்லை என்று சொன்னார். அப்போது ஆங்கில அரசினுடைய தூண்டுதலால் ஒரு பழங்குடி இனத்தினுடைய ஒரு ஆதரவோடு ஒரு படையெடுப்பு நடத்துவதற்காக பாகிஸ்தான் அரசாங்கம் காஷ்மீரை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்ற ஒரு நோக்கில் பண்ணாங்க. ஆனால் இந்திய அரசாங்கத்திடம் ஹரிசிங் உதவி கேட்டார். ஹரிசிங்கிட்டுடைய ஒரு கண்டிஷன் போட்டாருங்க. அப்போது நீங்கள் இந்திய அரசுடன் சேருவதாக இருந்தால் நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்திய படைகளை அனுப்பி அந்த பழங்குடி மக்களையும் பாகிஸ்தானுடைய இராணுவத்தையும் எதிர்த்து போராடி ஒரு பெரும்பாலான காஷ்மீர் பகுதிகளை மீட்டெடுத்து விட்டார்கள். அதனுடைய ஒரு சின்ன பகுதி, ஒரு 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 பகுதி, ஒரு கால்வாசி பகுதி, மொத்த காஷ்மீரில் ஒரு கால்வாசி பகுதி அங்கே சென்று விட்டது பாகிஸ்தான் வசம். பாகிஸ்தான் வசத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பலவிதமான இன்னல்களுக்கு அப்போது இருந்து ஆளாக்கப்பட்டு விட்டது. அது மிக செல்வம் கொழித்த ஒரு பகுதி. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, ஆனால் அவங்களுக்கு மெயினாக வந்து உணவு உற்பத்திங்கிறது அங்கே ரொம்ப பண்ண முடியாது. மலைப்பாங்கான ஒரு விஷயம்னால கோதுமை பயிரிட முடியாது. அதனால் மலைப்பயிர்கள், பணப்பயிர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அங்கே பண்ண முடிஞ்சதே தவிர, அப்போ வந்து ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கணும், நீங்கள் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் எங்களுக்கு முதல் தடவையாக எங்களுக்கு உணவுப் பொருள் வந்து கிடைக்கிறதுக்கு உறுதி பண்ணணும், அப்புறம் வந்து சில விதமான சலுகைகளெல்லாம் வந்து எங்களுக்கு தரணும்னு சொல்லி தான் அவங்க வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கி பாகிஸ்தானோடு சேர்ந்துருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்னதை எதையுமே காப்பாற்றலை. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சுரண்டலுக்கு ஆளான பகுதியாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா ஆவாமி அதிரடி படை அப்படிங்கிற ஒரு ஒரு இயக்கம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து மின்சாரம் வந்து அதிகப்படியான அளவில் வந்து காசு வாங்குறாங்க, மின்சாரத்துக்கு அதிகப்படியான காசு இருக்குது, உணவுப் பொருள் பற்றாக்குறையாக இருக்குது, நீங்கள் சொன்னபடி எங்களுக்கு கோதுமையினுடைய இது மானியத்தை கொடுக்கல, நிறையா உணவுப் பொருள் ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது, வேறு வந்து நாங்கள் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் சுரண்டப்படக்கூடியவர்களாகவும் இருக்கோம். ஆனால் பாகிஸ்தானில் பார்த்திங்கன்னா இராணுவத்தினுடைய ஆட்சி ஜாஸ்தியாக நடக்கும். அவங்க வந்து நிறைய பேர் இன்றைக்கி ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வந்து எல்லாம் ஒரு அவங்களுடைய ஒரு கெஸ்ட்டு ஸ்பாட் மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அங்கே உள்ள கொள்ளையடிக்க வேண்டிய பணத்தெல்லாம் வந்து இங்கே வந்து பெரிய பெரிய மாளிகைகளும் வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வந்து பாகிஸ்தானுடைய பணக்காரர்கள் கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரோட நிலைமை. ஆனால் மக்கள் மிகப்பெரிய ஒரு இன்னலுக்கு தான் ஆகிட்டு இருக்காங்க. சாதாரண மக்களுடைய அடிப்படை தேவைகளை கூட அங்கே பண்ண முடியல. ஒரு மருத்துவமனையோ பள்ளி கல்விக்கூடங்களோ கல்வி அதாவது காலேஜஸ் இந்த மாதிரி எதுவுமே அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியே பண்ணலை. இது போக இன்றைக்கி இந்தியாவினுடைய பகுதியாக அவங்களுடைய காஷ்மீரில் பெரும்பகுதி பகுதியாக இருக்கக்கூடிய காஷ்மீரில் நடக்கக்கூடிய வளர்ச்சி பணிகளை இன்றைக்கி அதிகமாக அவங்க பார்த்துட்ருக்காங்க. உலக தரத்தில் இன்றைக்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து இந்திய அரசாங்கம் வந்து அதிகப்படியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பண்ணிகிட்ருக்காங்க. ரயில்வே மற்ற போக்குவரத்து வசதிகள், சாலை வசதிகள்லாம் பிரம்மாண்டமாக பண்ணிகிட்ருக்காங்கிறத அவங்க கண்கூடாக பார்த்துட்ருக்காங்க. அதுபோக கல்விக்கூடங்களை பொறுத்தவரையில் இன்றைக்கி IIT வரைக்கும் வந்தாச்சாங்க. மிகப்பெரிய மருத்துவமனைகள், இலவசமாக கிடைக்கக்கூடிய மருத்துவமனைகள், குறைஞ்ச விலையில் மருந்துகள், இது எல்லாம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் பகுதியினுடைய மக்கள் அனுபவிக்கிறத அவங்க நேரடியாக அவங்க அதாவது உடனடியாக பக்கத்தில் இருக்கனால அதை பற்றி உடனடியாக அவங்க எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்க்கக்கூடிய சூழலில் இன்றைக்கி நம்ம எந்த அளவில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க உணர்ந்துட்டு தான் இந்த நம்ம எல்லா வளத்தையும் வச்சுட்டு நம்ம ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறத முன்னெடுத்து இந்த பாயிண்டெல்லாம் 32 அம்ச கோரிக்கைகளை வச்சு இன்றைக்கி அவங்க வந்து போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. முதலில் வந்து ஒரு 500 500 600ன்னு சேர்ந்துட்டு இருந்த அந்த ஆர்ப்பாட்டம் ஆயிரக்கணக்கில் மாறிய போது அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளை பண்ணி அவங்கள வந்து கலவரத்தை கட்டுப்படுத்துகிறோங்கிறதுல திங்கக்கிழமை முதல்ல துப்பாக்கி சூட ஆரம்பித்து 2 பேர்லேருந்து இன்றைக்கி குறைந்த 3-4 நாட்களாக 12 பேர் வரைக்கும் போயிருச்சு. அரசாங்கத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக தான் இருக்குது. அதுக்கு காரணமெல்லாம் இந்தியன்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி பாகிஸ்தானுடைய அதிபரும் பாகிஸ்தானுடைய பிரதமரும் குற்றச்சாட்டுதாங்க. ஒரு கார் குண்டுவெடிப்பு நடந்தது, அதுக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் ட்வீட் பண்ணிகிட்ருக்காரு ஷெபாஸ் ஷெரீஃப். ஷெபாஸ் ஷெரீஃப் போகிற இடம்லாம் உரையிட்டு இருக்காரு. இந்தியாவை பற்றி பேசுகிறத தவிர வேறு எதுவுமே இல்லை. அவர் ஆப்ரேஷன் சிந்தூரில் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோன்னு உலகம் முழுக்க போய் இன்றைக்கி நாங்கள் அவமானப்படுத்தி அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னு சொல்லி ஐநாவுடைய 80 ஆண்டு கால கூட்டத்தில் பேசினார். அது போக வந்து இன்னொரு கூட்டத்தில் பேசுகிறாரு, இந்துத்துவாங்கிறது உலகத்தை அச்சுறுத்துவதாக இருக்கிறதுங்கிறத இதெல்லாம் வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம் பாருங்கள். எந்த தீவிரவாதம் இன்றைக்கி உலகை வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும், யாருக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்தளவுக்கு அச்சுறுத்தலுக்கு ஒரு டெரரிஸ்டினுடைய ஹப்பாக, ஒரு தீவிரவாதிகளுடைய மைய புள்ளியாக இருப்பது வந்து பாகிஸ்தான்ங்கிறது உலகறிந்த விஷயம். ஆனால் அவங்க இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தானே நீங்கள் இவ்வளோ நாள் காஷ்மீரில் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இதே ஒரு விஷயத்தை தான் அடுத்த நாட்டினுடைய தலையீட்டின் அடிப்படையில் தான் உதவியின் தான் இங்கே உள்ள பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அது கட்டுப்படுத்தப்பட்டு ஒரு 98% கட்டுப்படுத்தியாச்சு. இன்னும் 2% அங்கங்கே ஒன்றுமாக இருக்க தான் செய்யுது. ஆனால் அதையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை கண்டிப்பாக 100% ஆக மாறுவது என்பது சந்தேகமே கிடையாது. ஆனால் இந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீருடைய இன்றைய ஒரு விஷயம், அவர்கள் இந்தியாவோடு இணைவதற்காக அவர்கள் தயாராக இருக்கிறார்களா, இல்லது நாங்களே தனி நாடு அறிவிக்கிற, நாங்கள் தனியாக எங்களே ஆட்சி பண்ணிக்கிறோங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றாங்களா அப்படிங்கிற பட்சத்துக்கு இது எந்த விதத்தில் நமக்கு உதவும் அப்படிங்கிறத சொன்னால், இன்றைக்கி பாகிஸ்தானுடைய பிரதமர் என்ன சொன்னார், ஒரு பொது எங்கே போனாலும் அவங்க அப்பமே இருந்து பொது வாக்கெடுப்பு நடத்தணும், பொது வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறத மூன்றாவது நாடு தலையிட்டு பொது வாக்கு எடுப்பு நடத்தி காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்கணும் தானே அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய காஷ்மீருடைய பகுதியை உங்களோட இருக்கக்கூடாதுங்கிற சூழல் வரும்போது இன்றைக்கி வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கும். இன்றைக்கி காஷ்மீர் மக்களும் இன்றைக்கி கண்டிப்பாக அவங்க பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்கிற ஒரு சூழல் உருவாயிருச்சு. பாகிஸ்தானோட போகிற நிலமை அப்படி. என்னதான் நீங்கள் என்ன வந்து ராஜ மரியாதை கொடுத்து நீங்கள் காஷ்மீரை நீங்கள் கேட்டாலும் இன்னுமே எந்த விதத்துலையும் அவர்கள் அவர்களோடு சேரமாட்டார்கள் என்பது உறுதியாகிறது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்களே இருக்கும்போது இன்றைக்கி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய காஷ்மீருடைய நிலைமை வலுக்கட்டாயமாக நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு வலுப்பெற்ற ராஜ்யத்தின் கீழ் வந்து அதுக்கான எதிர்ப்புகளே கிடையாதுங்கிற மாதிரி வருங்கிறது தான் உண்மை. வருங்காலத்தில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரும் இந்தியாவோட இணையும் அப்படிங்கிறத இடையில வந்து இணையக்கூடிய ஒரு காலம் கனிந்து விட்டதுன்னு நம்ம ராஜ்நாத் சிங் வந்து நம்ம அறிவித்தாங்க. இராணுவ அமைச்சர் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசும்போது சொன்னாங்க. அது கனவாக இருக்க பட்சத்தில் இது உண்மையாக ஆகக்கூடிய ஒரு நிலைமை கண்டிப்பாக வரும் என்பதில் ஒரு நம்பிக்கை வருகிறது. கண்டிப்பாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நமக்கு நம்மளோட இணையக்கூடிய காலம் கனிந்து விட்டதாகவே நானும் நினைக்கிறேன். வெகு தொலைவில் அது நம்மளை வந்து சேருங்கிறது தான் நம்மளுடைய உண்மை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.